கல்லூரிகளின் ஃப்ரெஷர்ஸ் டே நிகழ்ச்சியிலும் களை கட்டும் தமிழக வெற்றி கழக பாடல். தலைவர் vijay அவர்கள் சினிமா துறையில் இருந்தபோதே அவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்தனர். தற்போது அவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக மாறிய போதும் கட்சி தலைவருக்கும் ரசிகர்களாக மாறியுள்ளனர் முதல் தலைமுறை வாக்காளர்களான இளைஞர்கள். முன்பெல்லாம் தளபதியின் படத்தில் வரும் பாடல்களுக்கு தான் இளைஞர்கள் கல்லூரிகளில் நடனமாடி மகிழ்வர். தற்போது ஏறக்குறைய அனைத்து கல்லூரிகளிலுமே தளபதியின் கட்சி பாடலுக்கு தான் இளைஞர்கள் நடனமாடி வருகின்றனர். அந்த அளவிற்கு தளபதியை அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ரசிகர்களாக மாறி வருகின்றனர் இளைஞர்கள். அண்மையில் VLB Janaki Ammal கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஃப்ரெஷர்ஸ் டே நிகழ்ச்சியிலும் களை கட்டியது தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி பாடல். கோவைப்புத்தூரில் இயங்கி வரும் VLB Janaki Ammal கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அண்மையில் ஃப்ரெஷர்ஸ் டே மற்றும் டிஜே நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் டிஜேவில் தமிழக வெற்றி கழக கொடி பாடலான தமிழன் கொடி பறக்குது பாடல் ஒளிபரப்பவே ஒட்டுமொத்த கல்லூரி மாணவர்களும் உற்சாகத்தில் நடனமாடி மகிழ்ந்தனர். இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.